தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. வடகிழக்கு பருவமழை எப்போ ஆரம்பிச்சாலும் கூடவே புயல் சார்ந்து இந்த சைக்கிள் எதனா உருவாகுதான்னு ஒரு பயத்தில் இருப்போல இப்போ நடந்திருக்குங்க. ஆக்சுவலாக இதனால தமிழகத்துக்கு பெரிய பாதிப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு ஆய்வாளர்கள் சொல்றது ஏன்ப்பா ரொம்ப பெரிய பாதிப்புலாம் இல்லைப்பா, அது அந்த பக்கம் போதுப்பா, அதனால நம்ம தப்பிச்சுக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இது சார்ந்து நான் டீட்டெயிலாக சொல்கிற மக்களே, அதுக்கப்புறம் நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். நிகழ்ச்சியில் போகலாம். தென்கிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாச்சு. இன்னைக்கு என்னாச்சு, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுடுச்சு. ஸோ இதுமாரி அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது நம்மளுக்கு லைட்டாக கிளி அடிக்கும், ரைட்டு சைக்ளோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டுரும் போல இருக்கு அப்படின்ட்டு. சென்னையிலிருந்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு தென்கிழக்கில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொள்ளுது. அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இது மாறுது. யாரு கண்டா இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ள கூட அது மாறிட்டு இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா அடுத்து என்னங்க, புயல் சார்ந்து பயப்படுவோமா? வானிலை ஆய்வு மையம் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது தென்மேற்கு அண்ட் மத்திய மேற்கு வங்கக்கடல்ல புயலா வலுவடையும்னு சொல்லிட்டாங்க. இது தகவல் கிடையாது மக்களே, அவங்களே கன்ஃபார்மாக சொல்லியிருக்க விஷயம். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வர்ற இருபத்தி ஏழாம் தேதி காலையிலேயே அரங்கேறும்னு சொல்றாங்க, புயலா மாறுற நிகழ்வு. இன்ஃபேக்ட் அன்னைக்கே இந்த புயல் இருக்குல்ல, இது கரையை கடக்கலாம், அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி கடக்கலாம்னு ஒரு அசம்ஷனை இப்போ வெளியிட்டிருக்காங்க. வழக்கம் போல ஒரு புயல் உருவாகுதுன்னா கூட பேர் ஒன்றத்தை வைப்பாங்கல்ல, அந்த புயல் கரையை கடக்கிற வரைக்கும் அந்த பேர் தான் ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருக்குமா? இனிமே ட்ரெண்டிங்கில் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறது Montha அப்படின்ற பேர் தான். ஏன்னா அந்த புயலோட பேர் இதுதான். எங்கேருந்து ப்ரோ அந்த பேர்லாம் பிடிக்கிறாங்க அப்படின்னு பல பேருக்கு டவுட் வரலாம். ஆக்சுவலாக ஒரு ஒரு நாடுகளும் கொடுத்துருப்பாங்க இந்த ரீஜன் சார்ந்து, அடுத்தடுத்த புயல்கள் சார்ந்து இந்தந்த பெயர்களை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புயல்னு ஜென்ரலாக சொல்லிட்டு நம்ம போகிறோம்னாக்கா ஒரு மூணு நாள் புயல் அடுத்தடுத்து வருதுன்னா எதில் எப்பேற்பட்ட சேதங்கள் ஏற்பட்டுச்சு, அடையாளம் காணப்படுற விஷயம், இது எல்லாமே குழப்பம்ல. அதனால தான் ஒரு ஒரு நாடுகளும் பரிந்துரைக்கும், அதையே புயலுக்கு பேராக வச்சிருவாங்க. எவ்வளோ வருஷங்கள் கழிச்சு ஆனாலும் வர்தா புயலாக என்ன நம்ம சொன்னோட நினைவுக்கு வருது பார்த்தீங்களா? அது போல் பெயர்கள் எப்பவுமே ஒரு கான்ட்ரிபியூஷன் செலுத்துக்கும், ஞாபகம் வச்சுக்கிறதுல. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பெயர் வரிசை இருக்குல்ல, அதன்படி தான் இந்த Montha அப்படின்ற பெயரை செலக்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த பேரை பரிந்துரைச்ச நாடு எது தெரியுமா? தாய்லாந்து. அவங்க பரிந்துரைச்ச பேர் தான். ஆக்சுவலாக இந்த மோன்தான்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகான மலர்னு சொல்லுவாங்க. வர்றது புயல், ஆனால் அர்த்தம் பார்த்தீங்களா அழகான மலர். அப்படி இல்லைன்னா நல்லா வாசனையாக இருக்க மலர் இருக்குல்ல, அதை குறிக்கிறதுக்கும் Montha அப்படின்ற வார்த்தையை பிரயோகப்படுத்துவாங்க. அதை தான் தாய்லாந்தில் இதை பரிந்துரைத்த வச்சுருக்காங்க. சரி ப்ரோ, அடுத்து இதுக்கப்புறம் புயல் வருது அப்படின்னா அதுக்கு என்னென்ன பேர் வைக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதையே இப்பயே சொல்லிடுறேன், இதான் நடக்கும்னு நினைக்கிறேன். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்குல்ல, அவங்க பரிந்துரைச்ச ஒரு பெயர் சென்யார். அதுக்கப்புறம் புயல் வருதுன்னா அதுக்கு டிட்வா அப்படின்ற பேரை வைக்கலாம். அதை பரிந்துரைச்சது யமனுங்க. ஸோ இப்படிதான் அந்த வரிசை இருக்கும். ஒரு ஒரு நாடுகளும் ஒரு ஒரு நேமை கொடுப்பாங்க. அடுத்தடுத்த புயல்கள் வர்றப்ப அந்த புயல்களுக்கு அடுத்தடுத்த நேம்களை வரிசைப்படி வைக்கப்படும். அந்த வரிசைப்படி தான் இப்போ மோந்தான்ற பேரை வைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த Montha புயல் தமிழகத்தை நோக்கி நகருமா? எல்லாருக்கும் இருக்க பெரிய கேள்வியே இதுதான். ஏன்னா நாம இயற்கை பேரிடர்களை பார்த்து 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 இதை விட நான் அடுத்து பெருசாக வந்துட போகுது, அந்த லைஃப் ஸ்டைலுக்கே வாழ ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இப்படி நாம புயல்களையும் பார்த்துருக்கோமா? ஸோ தமிழகத்தை இது போல புயல் எதனா நெருங்குது அப்படின்னா நமக்கு தெரியும் அடுத்த சில நாட்கள் எந்த அளவுக்கு ரணக்கொடூரமாக இங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல செய்தி என்னன்னா தமிழகத்தை நோக்கி நகரலை. இதில் மக்கள் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டுருங்க. ஆந்திரா இருக்குல்ல, அங்கே இருக்க மக்களும் பாவம் தான். ஆந்திரா நோக்கி இந்த Montha புயல் நகர போகுதுங்க. இது எங்க கரையை கடக்கும்னு இப்போதைக்கு கணிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த மச்சிலிப்பட்டினம் இருக்குல்ல, அதுல இருந்து விசாகப்பட்டினம், இந்த இன் பிட்வீன்ல தான் இந்த Montha புயல் கரையை கடக்க போகுது. இதுல இன்னொரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி, அங்க இருக்க மக்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தின்னு சொல்லலாம். இது வெறும் புயல்ன்ற சைக்ளோன்ற ஸ்டேஜில் மட்டும் கரையை கடக்க போறதில்ல, தீவிர புயலாக மாறும்ன்றாங்க. சாதா புயலை ஒரு அடி அடிக்கும், இது தீவிர புயலா வலுவடையும்னு சொல்றாங்க வானிலை ஆய்வு மைய நிபுணர்கள்லாம். வர இருபத்தி எட்டாம் தேதி சென்னை உட்பட வட மாவட்டங்கள்ல மழை பொழக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள் இவங்க இந்த Montha புயலை பத்தி பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. ப்ரோ, அதான் அந்த பக்கம் போதுன்னு சொல்லிட்டீங்களே, அப்படியே நம்ம கொஞ்சம் அச்ச பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இயற்கைங்க ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. திடீர்னு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் மாறலாம். இப்போதைக்கு வரைக்கும் அந்த பக்கம் போதுன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் புயல் கரையை கடக்கிறப்ப மழை பொழிவு அப்படின்றத நம்ம ஒட்டி பார்க்க முடியல, ஆந்திரா எல்லையை ஒட்டி. அதனால நம்ம இந்த இடங்களை கன்சிடர் பண்ணி ஆகணும். அமைச்சர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, வடகிழக்கு பருவமழை இந்த முறை அதிகமாக பெய்யும் அப்படின்ட்டு ஏற்கனவே ஆய்வாளர்கள் சொல்லிட்டாங்கப்பா, எச்சரிக்கை விடுத்துட்டாங்க. Montha புயல் இருக்குல்ல, இதனால சென்னையை சுற்றி இருக்க பகுதிகள் இருக்குல்ல, சென்னை சுற்றின மாவட்டங்களா, இங்க மழை பொழிவு இருக்கலாம்னு சொல்றாரு இவர். இவருக்கு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க, அதை அவர் இங்க செய்தியாளர்கள் மத்தியில சொல்லியிருக்காரு. இந்த புயலால நமக்கு பெருசா பாதிப்பு இருக்காதுன்ற விஷயத்தையும் அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஆனா மழை கட்டாயமா வரும்பா, புயலால பெருசா பாதிப்பு இல்லை, நம்ம அலட்சியமா இருந்துட முடியாது, மழை கட்டாயமா வரும். மழையை எதிர்கொள்றதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே சிஎம் என்னென்ன டைரக்ட் பண்ணாரோ அதை நாங்கள் அப்படியே இனிஷியேட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் இவர் சொல்லியிருக்காருங்க.
தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிஷா. மழை புயல்னாலே இந்த மூணு பகுதியை நம்ம மறக்கவே முடியாதா? புயல்னு வந்துட்டாலே இந்த மூணுத்துல ஒன்று ஹிட் ஆக போகுதுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாமா? இந்த மூன்று பகுதிகள்லையும் துறைமுகங்களில் பார்த்தீங்கன்னா புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கு. வழக்கம் போல் முதலாம் எண்ணு தான் ஏற்றுவாங்க, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் ஆகும். தமிழகத்தில் மட்டுமே ஒன்பது துறைமுகங்களில் இந்த புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்குங்க. சென்னை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி, நாகை, புதுச்சேரி, காரைக்கால், தூத்துக்குடி, பாம்பன். புதுச்சேரியை தனியாக பார்க்காதீங்க, தமிழ் பேசும் மக்கள் தானே, சேர்த்தே பார்த்துருவோம். இதில் மோன்தாவை முன்னிட்டு நம்ம தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை ரொம்ப தீவிரப்படுத்தியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, காய்ச்சல் அதிகமாக இருக்க பகுதிகள் இருக்குல்ல, அங்கே முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ முகாம்களை அதிகரிக்க போகிறாங்களாம். இது மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்கள் அவங்களுக்கு டேட் கொடுத்துருப்பாங்களே இந்த பிரசவ நாள்னு சொல்லிட்டு, அந்த டேட்டுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது நல்லது. சிகிச்சை நீங்கள் அங்கேயே தொடரலாம். ஏன்னா புயல் வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ரீச் பண்ணலாம் கஷ்டமாயிடும். ஸோ டேட் அந்த புயல் சார்ந்து எதனா அந்த டேட்டோட மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே வந்துருங்கம்மா. இது சார்ந்த ஏற்பாடையும் பண்ணியிருக்காங்களா சுகாதாரத்துறை அமைச்சகத்திலிருந்து. எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் கிடைப்பதற்கான வழிவகை செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இருக்கிற பெரிய டாஸ்க்கு. ஏன்னா மற்ற இடங்கள்ல மின்சாரம் இல்லாமல் இருக்கிறது வேற, ஆனால் ஹாஸ்பிட்டல்ஸில் எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணிருக்க அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல்ஸில் எல்லாம் தேவையில்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அரசு மருத்துவமனைகளில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மின்சாரம் கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும்ன்றாங்க. Because காற்று பலமாக அடித்தாலே கரண்ட் கட்டாகும் தெரியல உங்களுக்கு வீட்டில். இந்த புயல்னு ஒன்று ஆரம்பிச்சிச்சுன்னா யோசிச்சு பாருங்க, காற்று கொஞ்சம் பலமாக வீச ஆரம்பிச்சா கரண்ட் பட்டு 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 போக ஆரம்பிக்கும். வடகிழக்கு பருவமழையால் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது ஏரிகள் நிரம்பியிருக்கு. மக்களை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு வடகிழக்கு பருவமழை. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஏரிகள் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் நிரம்பிச்சு பார்த்தீங்களா. அந்த பட்டியலை இப்போ ஒட்டுமொத்தமாக காட்டுறேன். இதில் டாப் ஃபோரில் எந்தெந்த பகுதிகளாக இருக்குன்னு எடுத்துக்கிட்டா கன்னியாகுமரி அதான் ஃபர்ஸ்ட் பிளேஸு, முந்நூற்று தொண்ணூறு ஏரிகள், அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில்லுங்க. ரெண்டாவது இடத்துல திருவண்ணாமலை, அங்கே இரநூத்தி ஐம்பத்தைந்து ஏரிகள் ஃபுல்லு ஹண்ட்ரட் பர்சன்ட். மதுரையில் இரநூத்தி நாற்பத்தோரு ஏரிகள், ராணிப்பேட்டையில் இரநூத்தி முப்பத்தி ஓரு ஏரிகள், எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட். இதை தாண்டி இந்த லிஸ்ட்டுன்னு நீண்டு போகுது. அடுத்தடுத்த இடங்கள்ல நீங்கள் இருக்க பகுதிகளும் வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இங்கே மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்று தொண்ணூற்றி எட்டு ஏரிகள் முழு கொள்ளளவு எட்டியிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்றத முழு கொள்ளளவுன்னு சொல்லுவோமா, அது எட்டியிருக்கு. சென்னைக்கு நீர் தர்ற செம்பரம்பாக்கம், புழலேரி, பூண்டி ஏரி இங்கேருந்து உபரி நீர் திறந்து விடப்பட்டுக்கிட்டே இருக்கு. எவ்வளோ திறந்து விட்டாலும் மழை அடிக்கிற அடியில் திரும்ப திரும்ப நீர் தேக்கத்தில் நீர் தேங்கிக்கிட்டே இருக்கு. ஸோ கரையோரம் வசிச்சுட்டு இருக்க மக்கள் இருக்கீங்களே, தயவு செஞ்சு பாதுகாப்பான இடங்களுக்கு போயிடுங்க. ஏன்னா மழை இன்னும் பெருசாக அடிக்க ஆரம்பிக்கும் தான் தெரியுது இந்த புயல் கடக்கிற வரைக்கும். அது வரைக்கும் அந்த உபரி நீரை வெளியேற்றுற ப்ராசஸும் பெருசாக நடந்துகிட்டு இருக்கும். ஒரு பக்கம் தண்ணி சேர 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 இன்னொரு பக்கம் உபரி நீர் வெளியேற்றப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த ப்ராசஸ் நடக்கும், கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க.
போரூர் ஏரி இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும், கீழ்கட்டளை ஏரியா இருக்கட்டும், நாராயணபுரம் ஏரியா இருக்கட்டும், எல்லாத்தையுமே திறந்துருக்காங்க. ஏன்னா அவ்வளோ தண்ணி. தமிழகத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு அணைகள் நீர்த்தேக்கங்களில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தி ஒன்பது சதவீத நீர் இருப்புங்க. இது வடகிழக்கு பருவமழையோட மிடில் பார்ப்போமா? இப்போ ஸ்டார்டிங் பீரியட்லேயே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ திரும்ப சொல்கிற விஷயம் அதுதான், கரையோர வசிக்கிற மக்கள் அங்கே இப்போதைக்கு இருக்கிறது சேஃப் கிடையாது. பாதுகாப்பான இடங்களுக்கு தயவு செஞ்சு போயிடுங்க. குற்றாலம் மெயின் அருவி, இங்கே குளிக்கணுன்றது பல பேருக்கு ஆசையாக இருக்கும். காட்டாற்று வெள்ள மக்களே அருவி சேதம் அடைஞ்சிருக்கு. யோசிச்சு பார்க்க முடியுதா? அப்போ எந்த அளவுக்கு அங்கே வாட்டர் ஃப்ளோ, அந்த ஸ்பீடை கவனிச்சு பாருங்க. வெள்ளப்பெருக்கு வேற இன்னும் ஓயலை, பயங்கரமாக அங்கே வெள்ளப்பெருக்கு. ஸோ பதினோராவது நாளாக இங்கே குளிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு புயல் கரையை கடந்ததுக்கு அப்புறமும் சில நாட்கள் இந்த தடை அங்கே அமுல்ல இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சென்னை உட்பட தமிழகத்தோட பல இடங்கள்ல பரவலாக மழை பெஞ்சதுல நீர் தேங்கின காட்சிகள் நிறைய இருந்திருக்கும்ல, அது எல்லாத்தையும் இப்போ பாருங்க.
அங்க பாரா தண்ணி அதுல போகுதுடா.
ஆ,
இதுண்ணா சரி, சும்மா அமைக்கிற அப்படியே.
இது மழைக்காண்டி தான் வருமா?
ஆமாம்,
ஆ,
இது இதில் தான் காஞ்சி கிடக்கு. இந்த இந்த உள்ள ஒரு
இது எவ்வளோ தூரண்ணே போகும்?
அது போதும், பரவாயில்ல. தூரம் தண்ணி நின்று அதிகமாக இருந்து இங்கே இருக்க தெரியுதா?
ம் ம்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். பயத்தை கைவிட்டுட்டு விழிப்புணர்வை மட்டும் கையில ஏந்திட்டு டிசம்பரை ஃபேஸ் பண்ணுவோம். ஒன்றும் பயம் வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.